coolie rajini ரசிகர்களுக்கு கூலி திருவிழா ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த சிங்கிட்டு சாங் எப்போ விட்டாங்களோ அப்போ இருந்து பார்த்தீங்கன்னா ஃபீவர் பற்றிக்கிச்சு. ஸோ ஆகஸ்ட் 14ஆம் தேதி உலகம் முழுக்க இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. இப்போ அடுத்தடுத்த சிங்கிள்ஸு, டீசரு, ட்ரைலரு, ப்ரோமோ வீடியோன்னு களைகட்ட போகுது. குறிப்பாக அந்த படத்தோட பிரம்மாண்டமான ஆடியோ லான்ச் எப்படா வரும்னு rajini ரசிகர்லாம் ரொம்ப மிகுதியோடு காத்திருக்காங்க, ஆர்வம் மிகுதியோட. ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட பிஸ்னஸும் பார்த்தீங்கன்னா அனல் பறந்துட்டுருக்கு. மிகப்பெரிய அளவுக்கு இந்த படத்தோட பிஸ்னஸ் போயிட்டுருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. இதே கூலி படம் போன வாரம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தொகைக்கு வந்து விற்றுட்டாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஓவர்சீஸ் ரைட்ஸ் வந்து இமாலய சாதனையை பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. குறிப்பாக விஜயோட ஜனநாயகன் படத்தோட வசூலையே புரட்டி போட்டு விட்டது, தாண்டி விட்டது இந்த கூலி படம் அப்படிலாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு உண்மை தெரிய வந்துச்சு, அதெல்லாம் போய் இந்த படம் ஓவர்சீஸ் பிஸ்னஸ் இன்னும் ஆகவே இல்லை அப்படின்னு அதையும் நம்ம ஷேர் பண்ணியிருந்தோம். ஆனால் இப்போது ஓவர்சீஸ் பிஸ்னஸ் கரெக்டாக முழுதாக நிறைவாக முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. எவ்வளவு போயிருக்கு அப்படின்னா, அப்போது எல்லாரும் சொன்னாங்க பார்த்தீங்களா, கூலி வெளிநாட்டு சாதனை, இமாலய சாதனை அப்படின்னு. அந்த வதந்தி இப்போ நிஜமாயிருக்கு. என்ன அப்படின்னா, இந்த ஓவர்சீஸ் பிஸ்னஸ் வந்து முடிஞ்சிருச்சு. இதை வந்து வெளிநாட்டு தியேட்டர் உரிமையை ஹம்சினி என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் தான் வாங்கியிருக்காங்க. ஸோ எவ்வளவு தொகை அப்படின்னா 86 கோடிக்கு இந்த படத்தை வந்து வாங்கியிருக்காங்க. இது ஜனநாயகன் படத்தோட தொகையை விட மிக அதிகமான தொகை. அது மட்டும் கிடையாது, இதே நிறுவனத்திடமிருந்து கூலி படத்தை அமெரிக்க தியேட்டர் உரிமையை வந்து பிரத்யாங்காரா சினிமாஸ் அப்படிங்கிற நிறுவனம் 30 கோடிக்கு வாங்கியிருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா அபாரமான ஒரு தொகை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஓவர்சீஸ் ரைட்ஸ்லேயே பின்னி பெறெடுத்துருக்கு கூலி. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த கூலி படத்தோட தமிழ்நாட்டு தியேட்ரிக்கல் ரைட்ஸ் மற்றும் இந்திய தியேட்ரிக்கல் ரைட்ஸ், மற்ற ஓடிடி விவரங்கள், சேட்டலைட் சேனல்களின் தொகை, இதெல்லாம் எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறத அடுத்தடுத்த நியூஸ்களில் நம்ம அப்டேட் பண்ணுவோம்.